சமூகம் டிவி சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே அமெரிக்கா எப்போதும் அணுசக்தி ஒப்பந்தத்தில் மீண்டும் இணையலாம், அப்பாஸ் அரக்ஷி தெரிவிப்பு. Gaza வில் போர் முடிவுக்கு வராவிட்டால் பிரித்தானியா இஸ்ரேலுக்கு எதிராக பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்க தயார். அமெரிக்கா இஸ்ரேலிடையான பேச்சுவார்த்தை Gaza மக்களுக்கு தீர்வு இல்லை. Gaza பகுதியில் நிலவும் அச்சுறுத்தலுக்கு தீர்வை சர்வதேசம் முடிவு செய்ய வேண்டும், வெளியான தகவல். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை இரண்டாம் தேதி ரெட் சீ பகுதியில் ஜெர்மன் கடற்கரையை அருகிலுள்ள பகுதியில் சீன கடற்படையின் போர்க்கப்பல் ஒன்று ஜெர்மனியின் ஆய்வு கடற்படை விமானத்தை லேசர் ஒளியால் குறிவைத்து தாக்கியது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஜு ஆபரேஷன் ஏஎஸ்பிஐடிஎஸ் என்ற ஐரோப்பிய ஒன்றிய பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் ஜெர்மனி இந்த விமானத்தை அனுப்பியுள்ளது. விமானம் வழக்கமான கண்காணிப்பு பணியில் இருந்தபோது சீனாவின் போர்க்கப்பல் அதனை லேசர் ஒளியால் தாக்கியது. இந்த தாக்கம் காரணமாக விமானம் அவசரமாக பரப்பை நிறுத்த ஜிபூட்டி கிழக்கு ஆப்பிரிக்காவில் உள்ள தற்காலிக தளத்திற்கு திரும்பியது. ஜெர்மனி அரசு இது முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாத செயல் என்று கண்டித்துள்ளது. பெர்லினில் உள்ள சீன தூதரை அழைத்து கண்டனம் தெரிவித்துள்ளது. ஆபரேஷன் ஏஎஸ்பிஐடிஎஸ் என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் தொடங்கப்பட்டு ஐரோப்பிய ஒன்றியத்தின் பாதுகாப்பு திட்டம். இது கவுதி கிளர்ச்சியாளர்களிடமிருந்து சர்வதேச கப்பலை பாதுகாக்க உருவாக்கப்பட்டது. ஜெர்மனி இதில் விமானங்களும் எழுநூறுக்கும் மேற்பட்டு பாதுகாப்பு பணியாளர்களும் பங்கேற்கின்றனர். இது சீனாவின் முதல் சம்பவம் அல்ல. இரண்டாயிரத்தி இருபதில் அமெரிக்கா, இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ஆஸ்திரேலியாவும் இதுபோன்று லேசர் தாக்குதலை பதிவு செய்துள்ளன. இந்த நிலையில் ஈரானின் வெளிவிவகாரத்துறை அமைச்சர் ஹொசைன் அமீர் அப்துல்லாஹியன் மற்றும் சவுதி அரேபியாவின் வெளியுறவு அமைச்சர் பசல் பின் பக்ராஹன் ஆகியோர் மெர்காவில் முக்கியமான இருதரப்பு உரையாடலில் ஈடுபட்டனர். இரு நாடுகளும் தங்களது இருதரப்பு உறவுகளை மேம்படுத்த பிராந்திய நிலைமை மற்றும் இஸ்லாமிய உலகின் ஒத்துழைப்பு குறித்து விவாதித்தனர். இது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் சீனாவின் நடுவர் முயற்சியில் வந்து ஈரான் சவுதி நெருக்கம் நிலை பெற்றதற்கு பிந்தைய தொடர்ச்சியாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மார்ச் மாதம் சீனாவின் நடுவரிடமிருந்து ஏற்பாடு செய்யப்பட்டு புதிய ஒப்பந்தத்தின் மூலம் ஈரான் சவுதி உறவுகள் வெளியே வந்தன. அதன்பின் இரு நாடுகளும் தூதரகங்களை மீண்டும் திறந்தன, வர்த்தக உறவுகளை மீண்டும் தொடங்கின. இந்த நிலையில் ஈரானின் முன்னாள் துணை வெளியுறவுத்துறை அமைச்சர் மற்றும் மூத்த அணு பேச்சுவார்த்தையாளர் அப்பாஸ் அரக்ஷி வெளியிட்ட கருத்தில் Israel இடையூறு ஏற்படுத்தியும் அமெரிக்கா எப்போதும் அணுசக்தி ஒப்பந்தத்தில் மீண்டும் இணையலாம் என்று கூறியுள்ளார். அமெரிக்கா விரும்பினால் இன்னும் நேரம் உள்ளது. Israel தோல்வியடைவதற்காகவே அவை இந்த நிலை ஏற்படுத்தியிருக்கலாம். ஆனால் உண்மையான விருப்பம் இருந்தால் மீண்டும் உரையாடலுக்கு வரலாம். இஸ்ரேலின் இடையூறு அணு பேச்சுவார்த்தைகளை குலைக்கும் வகையில் தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டதாக அராக்ஷி குற்றம் சாட்டினார். ஈரான் இன்னும் நியாயமான சமத்துவமான ஒப்பந்தத்திற்கு தயாராக இருக்கின்றது. ஆனால் அமெரிக்கா தன் கடமைகளை மீண்டும் ஏற்க வேண்டியுள்ளது. சமீபத்திய பேச்சுவார்த்தைகள் ஓமானில் நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் சில முன்னேற்றங்களை காட்டின. ஆனால் இஸ்ரேலின் தாக்குதல்களால் அவை பாதிக்கப்பட்டன. இந்த நிலையில் Gaza பகுதியில் நிலவும் கஷ்டத்தை சமாதானமாக தீர்க்க முடியாவிட்டால் பிரித்தானிய இஸ்ரேலுக்கு எதிராக பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்க தயார் என பிரிட்டன் வெளியுறவுத்துறை செயலாளர் டேவிட் லேமி தெரிவித்துள்ளார். சமாதான ஒப்பந்தம் அவசியம், நெருக்கடி நிறுத்தம் தேவை என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். இஸ்ரேலுடன் உள்ள வணிக ஒப்பந்த பேச்சுவார்த்தையை நிறுத்தியுள்ளோம். பிரான்ஸ், கனடா உள்ளிட்ட நாடுகளும் இதேபோன்று நடவடிக்கை எடுக்க தயாராக இருக்கின்றன என குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் மேற்கத்திய பகுதியில் பல Palestine கிராமங்களில் இஸ்ரேலிய குடியேற்றக்காரர்கள் தாக்குதலை மேற்கொண்டு பல கிராமங்களை முற்றுகையிட்டுள்ளனர். இந்த தாக்குதல்களில் பாலஸ்தீனியர்கள் தங்களின் வீடுகளை விட்டு வெளியேற வைக்கப்பட்டுள்ளனர். இஸ்ரேலிய குடியேற்றக்காரர்கள் பாலஸ்தீனிய கிராமங்களை முற்றுகையிட்டு அங்கு வசிக்கும் மக்களை வெளியேற்ற முயற்சிக்கின்றனர். இந்த நடவடிக்கைகள் பாலஸ்தீனிய கிராமங்களில் வாழும் மக்களின் வாழ்க்கையை கடுமையாக பாதிக்கின்றன. இந்த சூழலில் மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் மற்றும் சர்வதேச அமைப்புகள் இஸ்ரேலிய அரசை இந்த தாக்குதல்களை நிறுத்துமாறு அழைப்பு விடுத்துள்ளனர். அவர்கள் இஸ்ரேலிய அரசின் நடவடிக்கைகள் பாலஸ்தீனிய கிராமங்களை அழிக்கும் நோக்கில் நடைபெறுவதாக கருதுகின்றனர். இந்த நிலைமையை எதிர்கொள்கின்ற பாலஸ்தீனியர்கள் தங்களின் நிலத்தில் தங்குவதற்கு உறுதியுடன் போராடுகின்றனர். அவர்கள் தங்களின் நிலத்தை பாதுகாக்கும் நோக்கில் சர்வதேச சமூகத்தின் ஆதரவை நாடுகின்றனர். இந்த சூழல் பாலஸ்தீனிய கிராமங்களில் வாழும் மக்களின் உரிமைகள் மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்யும் நோக்கில் சர்வதேச சமுதாயத்தின் கவனத்தை ஈர்க்கின்றது. இந்த நிலைமையை சர்வதேச சமுதாயம் கவனித்து பாலஸ்தீனிய மக்களின் உரிமைகளை பாதுகாக்கும் நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் Israel பிரதமர் Benjamin Netanyahu அமெரிக்க அதிபர் Donald Trump உடன் வெள்ளை மாளிகையில் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். ஆனால் இந்த சந்திப்பில் Gaza பிரதேச நெருக்கடியை தீர்க்க அல்லது கைதிகள் விடுதலைக்கு சம்பந்தப்பட்ட எந்த முன்னேற்ற அறிவிப்பும் வெளியிடப்படவில்லை. Netanyahu எதுவும் அறிவிக்காமல் அமைதியாக புறப்பட்டார். அமெரிக்கா மற்றும் Israel இடையேயான பேச்சுவார்த்தைகள் தொடர்ச்சியாக உள்ளன. ஆனால் Gaza பிரச்சினைக்கு ஒரு தெளிவான தீர்வு இன்னும் இல்லை. கைதிகள் விடுதலை மற்றும் நெருக்கடி நிறுத்தம் தொடர்பான விவாதங்கள் சிக்கலான நிலையில் இருக்கின்றது. இந்த நிலையில் Israel ராணுவம் உத்தர Gaza வில் உள்ள ஜபாலியா அகதி முகாமில் இரண்டாவது முறையாக விமான தாக்குதல் மேற்கொண்டுள்ளது. இதனால் குறைந்தபட்சம் ஐம்பது பேர் உயிரிழந்துள்ளதாகவும் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்ததாக ஹமாஸ் ஆராய்ச்சி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. குறித்த தாக்குதலின் பிரதான குறிக்கோள் என்று கூறப்படுவது அகதி மக்கள் இருக்கையான சூழலை தவறாக பயன்படுத்துகின்ற ஹமாஸின் கமாண்ட் அமைப்புகள், அரபு நாடுகள் மற்றும் அமெரிக்கா உட்பட பலர் இது இடையூறான மற்றும் குடிமக்கள் மீது குறிவைக்கப்பட்ட தாக்குதல் என கண்டித்து சமாதான ஒப்பந்தத்தை அவசரமாக நடைமுறைப்படுத்த அழைப்பு விடுத்துள்ளனர். ஐக்கிய நாடுகள் மற்றும் பல எஸ் ஏ எச் எல் பயனுள்ள நிறுவனங்கள் Israel தலைமையிலான மனிதாபிமான கடமையில் கவனத்தை அதிகரிக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளனர். ஊடக உதவி தொகுப்பும் சமாதான ஒப்பந்தம் பேச்சுவார்த்தையும் இன்னும் பாய்ச்சல் நிலையில் உள்ளது. Gaza பகுதியில் நிலவும் அச்சுறுத்தல்களுக்கு சீர் செய்யக்கூடிய தீர்வை சர்வதேச அழைப்புடன் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV News சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.